ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பெரிய ஏமாற்றம் வந்து என் லைஃப்லேயே வந்து ஏமாந்து போனேன். அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஏமாந்து போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவும் நான் போட்டிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன வீடியோ நான் போட்டிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொலுசு கொடுத்து நான் ஏமாந்து போனேன்ல, நீங்களும் ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். கெஞ்சி கூத்தாடி வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பெரிய கொலுசெல்லாம் ஒன்றும் எடுக்கலை. நான் அந்த கொலுசு எடுத்துகிட்டு போய் நான் போட்டாக்கா எனக்கு என்ன வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நிமிஷம் இருங்க. அந்த கொலுசு நான் எடுத்துன்னு போய் போட்டேன்னா என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்டா அடிச்சுக்கிறேன், என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொலுசு வந்து ஒரு மாதிரி இருந்தது, ஒரு கொலுசு வந்து ஒரு மாதிரி இருந்தது. அது என்ன பார்த்தீங்கன்னா சொல்லு.
ஒரு கோல்ஸ்ல
ஒரு கொலுசு
ஏமாந்துட்டு இப்ப ஏமாந்து ஏமாந்து வந்து சாகுறா.
ஆமாங்க, ஒரு கொலுசுல நான் உண்மையாவே ஏமாந்துட்டேன். எடை போய் போட்டா எத்தனை கிராம் இருந்தது? ஒரு கொலுசு வந்து 38 கிராமோ, ஒரு கொலுசு வந்து ரொம்ப கம்மியாக வந்தது, 28 நான் வந்தது.
ஒரு கொலுசுல 4 கிராம் திருடிட்டான்.
4 கிராம்ல ஒரு கொலுசுல மட்டும்.
4 கிராம் ஒரு கொலுசுல 4 கிராம் திருடிட்டான்.
ஆமா, இன்னொரு கொலுசுல வந்து தேய் தேய்ன்னு சொல்லிட்டு அதுலயும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டான். எனக்கு அப்படியே மனசே கஷ்டமாயிடுச்சு. அது போட்டுனே இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொலுசு ரேட் எவ்வளோக்கு போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 4700 சில்லறைக்கு தான் அந்த கொலுசு போயிடுச்சு.
அனீஷ் அனீஷ் இறங்கு.
நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நம்ம தடீசெல்லாம் வந்து காசு வந்து வெளியில வேஸ்ட் பண்ண தேவையில்ல,
ஐயோ
வெளியில வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்ல, ரொம்ப வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பெஸ்ட்டாக
ஐயோ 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 அப்பா முடியலடா அப்பா.
நீ ஒரு டிஷர்ட் போட்டுக்கோ, ஏன்னா ஏற்கனவே கட் பண்ணி நீ வான்றாங்க.
கிளம்பு கிளம்பு.
ரொம்ப நான் வேஸ்ட் பண்ணனால பெஸ்ட்டாக என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா, 2000 ரூபாய் போனால் போட்டோம். என் மேலே இருக்கிறது, என் பிள்ளைங்க மேலே இருக்கிறதெல்லாம் அவன் வந்து திருடின்னு போயிட்டான் நினச்சிக்கின்னு ஒரு 2000 ரூபாய் மேலே போட்டு என்ன பண்ணிட்டேன், நான் ஒரு கொலுசு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த கொலுசோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6660
70 ரூபாய்.
70 ரூபாயே. அனுஷமா கரெக்டாக சொல்லிட்டாங்க ஒரு 70 ரூபாவா? எப்படி? அதனால வந்து அந்த கொலுசு தான் நான் வாங்கினேன். உங்களுக்கு அதை தான் காமிக்க போறேன், வாங்க.
20 ரூபாய் தானே.
மக்களே, இந்த கொலுசு தான் அது ரொம்ப பாதிக்கப்பட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா திட்டிக்கிட்டு வாங்கி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதோட நீ கொலுசே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாடல் உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்க.
இதுலயும் ஒரு சில பேர் வீடியோ பார்க்குறாங்க.
ஆமாம்.
நம்ம என்னமோ பணம் நிறைய வச்சுனுக்கிற மாதிரி நினப்பு.
ம். அவங்களெல்லாம் நம்ம திருத்தவே முடியாது.
ஆஹா, அவங்களெல்லாம் என்னதான் சொல்றது தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல.
ம்.
அவன் அவன் மாசம் மாசம் வாங்குறது இது எதுக்கு தண்டமா வேஸ்டா போயிடக்கூடாது, அது கொட்டி கொட்டி ரோட்டுக்கே போயிருது, அது அதுக்காக வாங்குறது.
அது என்ன ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா மக்களே, அது உங்களுக்கே தெரியும். நான் போட்டு ஃபுல்லாக செயின் 2-3 செயின் பார்த்தீங்கன்னா கொட்டிடுச்சு. சரி, நம்ம இப்போ இருக்கிறதே போட்டுடணும்.
இதுதான் அந்த மாடல்.
ஆமாம், இப்படி காமிப்பா. ஆ,
இப்படியா?
இதுதான் இந்த மாடல். மிஷின் கட்டிங்காக வாங்கிட்டேன் நான். விவா வந்து உங்களுக்கு யாருக்குமே சொல்ல வரல. அவரு சில பேர் இருக்கிறாங்க, நம்ம எது வாங்கினாலும் எது செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். விவா பார்த்தீங்கன்னா வந்து என்னத்தை சொல்கிறது, அந்தமாரி நாங்கள் சம்பாதிக்கிறது ஃபுல்லாகவே இஎம்ஐங்க கட்டுறதுக்கே எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இருக்கிற உண்மை நாங்கள் சொல்லிடுறோம். இதில் எதுவுமே வந்து மலை ஒரிப்பு ஒன்றும் கிடையாது. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்களுக்கு ஓப்பன் ஆகுது, அவங்களுக்குலாம் ஃபீஸ் கட்டணும். இதெல்லாம் எப்படி வருது எங்களுக்கு பணம்? நாங்கன்னா அவங்களோட நினைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு இப்போதைக்கு என் கொலுசு பார்த்தீங்கன்னா 4750 ரூபாய்க்கு இப்போ போட்டதுக்கு போயிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நான் போட்டிருந்தேன்னா அது இன்னும் அது கூட வந்திருக்காது.
இன்னும் எல்லாம் கொட்டி போயிட்டு
எல்லாம் கொட்டி போயிட்டுருக்கோம். அதனால செயின் கொட்ட கொட்ட எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அதனால எடுத்துன்னு போய் போட்டு எவ்வளோ இதில் போட்ட நீ?
மேலே இப்போ கால் காட்டு போட்டு பார்க்குறேன்.
105.
2000 ரூபாவும் என்னவோ போட்டார். அந்த மெலிஸ் கொலுசு அவ்வளோ வந்தது. 2000 ரூபாய் போட்டு போனா போட்டேன்னு சொல்லிட்டு
ஏய் அனீஷ் காலுக்கு பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. அனீஷ் கால் கிட்ட வாப்பா. அனீஷ் காலுக்கு பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. கொலுசு போட்டுக்கிறியா பாப்பா? அனீஷ் கொலுசு போட்டுக்கிட்டா அழகாக இருக்குதுடா.
சரி 2000 ரூபாய் போனா போட்டோன்னு சொல்லிட்டு போயிட்டு நான் போட்டேன், வாங்கின்னு வந்துட்டேன். ஆனால் நிறைய பேருக்கு பாருங்கள், உண்மையாங்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். எது செஞ்சாலும் எது வாங்கினாலும் அடுத்தவங்க வந்து சந்தோஷமாக தான் நாங்கள் படுறோம்.
அடுத்த மாடல் பிரேஸ்லெட் இப்படி போடலாமா?
நம்ம ஆமாம், இரு நான் எடுக்கிறேன் உனக்கு.
இந்த மாதிரி பிரேஸ்லெட் போடலாமா? அடுத்த மாடலு
இருக்குது அந்த மாரி கூட.
ஜல் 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 ஜல்.
எவ்வளோ கஷ்டத்தோடு வாங்குகிறோம், அது பார்க்கவே மாட்டேன்றாங்க. பட் எப்போவுமே பார்த்தீங்களா, பொறாமை இருக்கவே கூடாது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பொறாமையை திருப்பி போட்டால் என்ன ஆகுன்றது நான் சொல்ல மாட்டேன்.
எங்க வாத்தியார் சொல்லிக்கிறாரு, தமிழ் வாத்தியார்.
எங்கள் வாத்தியார் சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாரி வந்து வீவா வந்து அவங்க வாத்தியார் சொல்லியிருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும் எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்தது.
ஆமாம் ஆமாம், பொறாமை மட்டும் படக்கூடாது. போட்டியாக இருக்கலாம். அந்த போட்டியாக கூட எப்படி இருக்கலாம்னா, சரி இவங்க வாங்கியிருக்கிறாங்கப்பா, அடுத்தது நம்ம கூட இந்தமாரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டியாக இருக்கணும்.
அனீஷ் அனீஷ் எடுக்காதப்பா இதைய.
அப்பா எனக்கு ஹெட்செட் கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
தவிர இவங்க வாங்கினாங்களே இன்றைக்கே நம்ம கடன் பட்டு போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தமாரி நம்ம நினைக்கவே கூடாது.
அப்பா உங்க ஃபோன் எங்க ரெண்டுத்தையும்?
நான் கரெக்டாக சொல்லியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
அப்பா உங்க ஃபோன் எங்க ரெண்டுமே?
ஓகே, நம்ம இப்போ அந்த கொலுசு போட்டுடலாமா?
நம்ம நான் போடுறேன்.
நம்ம போடல, நான் போடுறியா? சரி ஓகே.
அனீஷ் உனக்கு இல்லை, உங்க அம்மாவுக்கு தான்.
நீ கொலுசு போடுறேன்னா திரும்பி
ஏய் ஜன் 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 ஜன்.
ஆசையாக போட்டு விட்றாரு என் வீட்டுக்காரர். எப்போவுமே பாருங்கள், நான் கொலுசு வாங்கினேன்னா அவர் ரெண்டு தாங்க கொடுப்பேன் போட்டு விட்றதுக்கு.
எப்போ பார்த்தீங்கன்னா எப்போ கொலுசு வாங்கினாலும் அவரண்டை தான் கொடுப்பேன் நான். எனக்கு கொலுசு போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த கால்.
நான் கொலுசு போட்டுன்னு இருக்கிறது பாருங்க. கொலுசு போட்டுனா நீ திருவிழாக்கே வராது அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி வந்து நான் கொலுசு ரெண்டுத்துலேயும் போட்டேன். நல்லா இருக்குதான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு எச்ச தரேன்னு சொல்லு.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கொலுசை வந்து போட்டு விட்டார் காலையில்.
இப்போ நான் தரேன் சொல்ல, நீ வாட்ச் கேட்ட கொடுத்துட்டேன்.
அப்ப இதுலயாச்சும் பாட்டு போட்டுருங்க.
நீ வாட்ச் கேட்ட கொடுத்துட்டேன்.
இதுலயே பாட்டு போட்டு.
அதில் பார்த்து போட முடியாது, அப்பாவுக்கு வேலை இருக்குது அப்பா.
இதேமாரி எப்போவுமே பாருங்களேன், நாங்கள் சரவணா ஸ்டோரில் தான் சின்ன ஒரு பொருள் எடுத்தாலும் சரவணால தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன்.
இன்னும் ஃபோனில் போட்டு விடுங்க.
அது என்னன்னு தெரில, அந்த கடை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ராசியாகவே ஆயிடுச்சு. மல்லிகை சாமானும் சரி, எந்த ஒரு பொருளும் எடுத்தாலும் சரி சரவணால தான் போய் எடுக்கிறோம்.
ஹலோ ஹலோ, காசு குத்துவாங்களே எல்லாம் கிரெடிட் கார்டில் தான், ஞாபகம் வச்சுங்க.
பண்ணுறோம், இஷ் பண்ணுறோம் போயிட்டு.
இஷ்கு எப்படி இஷ்க்
இஷ்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இஷ்னு நான் சொல்ல மாட்டேன், ஸ்வைப் பண்ணுறதுக்கு தான் இஷ்குன்னு சொல்கிறேன்.
இஷ்க் இப்படி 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 இஷ்கு பண்ணோன்னே மாச கடைசி எனக்கு இஷ்கு பண்ணுவாங்க இப்படி.
ஆமாம், ஏன்னா இவ்வளோ பொறாமை இருக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
இல்லப்பா உஷ்.
அந்த பொறாமை கெடிக்கிற பண்ணுற ஆளை மட்டும் என் கையில் கெடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்ல மாட்டேன்,
இது என்னப்பா?
புளிஞ்சு எடுத்துருவேன்ற மாதிரி வந்து எனக்கு உள்ளுக்குள்ள கோவமாக இருக்குது. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், துன்பப்பட்டோம், வேதனைப்பட்டோம், அவ்வளோ பட்டு கூட உனக்கு திருந்தலையான்ற மாரி வந்து புரிய வைக்கிறாங்க ஒரு ஒரு டைமும்.
என்னப்பா? காட்டுங்க. காட்டுங்க.
அப்பா ஆ
காட்டுங்களேன்.
சரிண்ணா, அவ்வளோதானா? எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லையா?
இல்லைப்பா,
சரி, கொலுசு போட்டது உனக்கு ரொம்ப சந்தோஷமாவா?
கொலுசு நீ தானே போட்டுக்கணும், எனக்கா போட்டு விட்டா நான் சந்தோஷப்படுறதுக்கு?
நான் போட்டானா நீ போட்டானா எல்லாம் ஒன்று துண்டம்.
என்னடா இது கொலுசு?
ஆ
மாடாடி இது
கொலுசு என்ன மோச என்ன நெருங்கினு.
போதம்மா போதம்மா,
சரி, ஓகே மக்களே,
தண்ணி ஒரு பாட்டில் எடுத்துன்னு வாங்க குடிக்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறன்றது ஆரம்பத்துலேருந்து 2 வருஷமாக நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எங்களோட கஷ்டம், துன்பம், இன்பம் எல்லாமே. அதனால் மற்றவங்களுக்குலாம் தெரியாது. அதான் சொல்லுவாங்களே, இடையிலெல்லாம் வந்து வருவாங்க போவாங்கப்பா, அவங்களுக்கெல்லாம் தெரியாது உன்னோட அருமை. என்றைக்குமே பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு. நீங்கள் பார்த்துனே இருக்கிறீங்க, உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எங்களோட அருமை. Okay, bye bye.